Hi friends, welcome to Abhilash Online Shop. Abhilash Online Shop சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. இன்னைக்கு சூப்பரான ஒரு பியூர் காட்டனில் வந்து 10 பட்டி காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸும் ப்ரைஸில் இதில் வந்து ஒரு 10 பட்டி காட்டன் சாரியில் வந்து 4 டிசைன்ஸ் அவைலபிளாக இருக்குது. பிடிச்ச டிசைன்ஸ் பிடிச்ச கலரை வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு கலர்ஸாக வந்து நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கலர் சூப்பரான ஒரு குங்கும கலருக்கு ஒரு ஆரஞ்சு கலரில் வந்து பார்டர் கொடுத்துருக்குறாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது எல்லாமே வந்து ஒரு சிபோரி பிரிண்ட்ல வந்து கொடுத்துருக்குறாங்க. சாரி வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது கொடுக்குற பிளவுஸுமே வந்து நல்ல ஒரு இந்த மாதிரி சிபோரி பிரிண்ட்ல கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு கலரும் மிக்சிங்ல ரொம்பவே சூப்பராக இருக்குது. சாரியோட லென்த் வந்து 5.5 மீட்டர் இருக்கும்ப்பா. பிளவுஸ் வந்து 80 பாயிண்ட் இருக்குது. இதில் பிடிச்ச கலரை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஒரு சாரி வந்து இதில் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். சாரியோட லுக் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து நல்ல ஒரு பியூர் காட்டன் பா. இது எல்லாமே வந்து பியூர் காட்டன், ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது வந்து பிளவுஸ் நல்லா வாஷ் பண்ணுறதுக்கும் இந்த சாரியோட ஃபேப்ரிக் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கலர் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் வந்து 400 ருபீஸ்க்கு வந்து சிங்கிள் பீஸ் வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறோம். ஒரு க்ரீன் கலருக்கு ஒரு பிங்க் கலரில் கொடுத்துருக்குறாங்க காம்பினேஷன்ஸ். ப்ரைஸ் ரொம்பவே சூப்பரான ஒரு பெஸ்ட் அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுக்குறோம்ப்பா. 400 ருபீஸ்க்கு வந்து சிங்கிள் பீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறோம். நல்ல ஒரு பியூர் காட்டன், ரொம்பவே சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு மெரூன் கலரில் சாரி, க்ரீன் கலர் வந்து பார்டர், ப்ளவுஸ் வந்து இந்த ரெண்டு கலர் மிக்சிங்கில் சிபோரி பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்கப்பா. நல்ல ஒரு பியூர் காட்டன் ஃபேப்ரிக் வந்து வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு சாஃப்ட்டுப்பா. சாரியோட லென்த் வந்து 5.5 மீட்டர் இருக்கும். ப்ளவுஸ் வந்து 80 பாயிண்ட் இருக்குது. இந்த கலர் காம்போ பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு ஃபேப்ரிக், நல்ல ஒரு பியூர் காட்டன். இந்த சம்மருக்கு வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஒரு பிளவுஸ் மட்டும் இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பிளைனாக அந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. காட்டனில் வந்து எந்த ஒரு பார்டரும் இல்லாமல். இதே இதில் நம்மக்கிட்ட பார்டர் வச்ச பிளவுஸும் அவைலபிளாக இருக்குது இந்த சாரிக்கு. இந்த கலர் காம்போ பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க.
இது வந்து நெக்ஸ்ட் ஒரு டிசைன்ஸ். இந்த டிசைன்ஸும் சூப்பராக இருக்குது. இதில் வந்து குட்டி குட்டியாக இந்த மாதிரி ஜரி லைன்ஸ் போயிருக்குது. குட்டி குட்டியாக இந்த மாதிரி ஒரு முடிச்சு போட்டிருப்பாங்களா, பாந்தனி முடிச்சு, அந்த மாதிரி வந்து நாட் போட்டு இது பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு வந்து இந்த மாதிரி கான்ட்ராஸ்டாக வந்து ஜரியில வந்து பிளவுஸ் கொடுத்துருக்காங்க, ஜரி லைன்ஸ் வந்து. இந்த காம்போவும் சூப்பராக இருக்குது. இந்த காம்போ பிடிச்சிருந்தா நம்ம அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் வந்து 400 ருபீஸ்க்கு வந்து சிங்கிள் பீஸ் வந்து ஃப்ரீ ஷிப்பிங்லேயே கொடுக்குறோம்ப்பா. பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இதுக்கும் சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்க. பிளவுஸ் வந்து இந்த மாதிரி நல்ல ஒரு பெரிய ஜரி பார்டர் வச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு பீகாக் டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த கலர் காம்போ பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இந்த கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. ஒரு பர்பிள் கலருக்கு ஒரு ஆரஞ்சு கலர் மாதிரி இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த காம்போ பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். ஃபேப்ரிக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதுவுமே பாருங்க, ஒரு ப்ளூக்கு கிரீன் கலர் சூப்பராக இருக்கு. இந்த காம்போ பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் 400 ருபீஸ்க்கு வந்து சிங்கிள் பீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்ல தரோம்ப்பா. நம்மளோட கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தா abhilash Online Shop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கப்பா. இதெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கு கலர் காம்பினேஷன்ஸ். எல்லா கலருமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நல்ல ஒரு ஆரஞ்சு கலருக்கு ஒரு கிரே கலர். இதுக்கு பிளவுஸ் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கு. இதுல ஒரு பிளவுஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். சூப்பராக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு பியூர் காட்டன்ல பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கு இந்த கலர் காம்பினேஷன்ஸ். பிளவுஸ் ஸ்டிச் பண்ணி சாரீ வியர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த காம்போ பிடிச்சிருந்தாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. பிளவுஸ்மே நல்ல ஒரு லென்த்தாகவே இருக்குதுப்பா. தாராளமாக வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். பெரிய பிளவுஸ் மெட்டீரியலாக தான் கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் ரொம்பவே சூப்பரான ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்குறோம். நெக்ஸ்ட் டிசைன்ஸ் இது. இதுலையுமே குட்டி குட்டி ஜரி லைன்ஸ் வந்துருக்குது. பெரிய பெரிய இந்த மாதிரி புட்டாஸ், பாந்தனி முடிச்சு புட்டாஸ் கொடுத்துருக்குறாங்க. இந்த காம்போ பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதில் உள்ள ப்ளவுஸ் எப்படி இருக்குதுன்னு ஒரு சாரீ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதில் இந்த மாதிரி வெறுமனா வந்து சிபோரி பிரிண்ட்லேயே இதுக்கு சிபோரி பிரிண்ட்லேயே ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஒரு நல்ல ஒரு ப்ரௌனும் மெரூனும் சேர்ந்தா அப்படி இருக்கும் அந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ஸ். அதுக்கு வந்து நல்ல ஒரு பேரட் கிரீன் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த சாரீ பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. சாரீ பாருங்க, ரொம்ப பக்காவாக ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த காம்போ பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு க்ரீன் கலருக்கு க்ரீனுக்கு பிங்க், இதுவுமே கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. ஒரு பிங்கிஸ் ரெட்டுக்கும் ஒரு ஆரஞ்சு ஷேடு மேங்கோ எல்லோ ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த கலர் காம்போ பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இந்த கலரும் ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த காம்போ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்கப்பா. நெக்ஸ்ட் பாருங்க, இதுவும் சூப்பராக இருக்கு. நல்ல ஒரு ப்ளூக்கு க்ரீனு சூப்பராக இருக்கு. இந்த டிசைன்ஸ் பாருங்க, இது வந்து பார்டர்ல இந்த மாதிரி பாந்தனி டிசைன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கு. இதுல உள்ள ப்ளவுஸ் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். ஒரு சாரி ஓப்பன் பண்றேன். இது வந்து பல்லு, இது வந்து ஓவரால் சாரி. இதுல வந்து பிளவுஸ் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே பியூர் காட்டன். இப்போ பார்க்குற சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து 10 பட்டியில் பியூர் காட்டன் சாரீ வந்து வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபேப்ரிக் குவாலிட்டி வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ஸ். 4 பேட்டர்னில் வந்து பார்த்துருக்கோம். ஒவ்வொரு பேட்டர்ன்லையும் 5 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கலரை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கு பாருங்க. இதுக்கு பேரட் போங்கப்பா.
சூப்பராக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு லைட் ப்ளூக்கு டார்க் ப்ளூ கலரில் வந்து பார்டர் அண்ட் ப்ளவுஸ் சூப்பராக இருக்குது. இந்த காம்போ பிடிச்சிருந்தாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. பேட்டர்னில் ரொம்பவே ரேர் கலர்ஸ் இருக்குது. சூப்பராக இருக்குது. கலர்ஸ் ஒவ்வொன்றுமே சூப்பராக இருக்குது பாருங்க. இதெல்லாம் நல்ல ஒரு இந்த கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. இது வந்து பல்லு கலர், ஓவரால் சாரீ கலர். இது சாரீ வந்து நல்ல ஒரு மேங்கோ எல்லோ, லெமன் எல்லோன்னு சொன்னேன், சாரி, மேங்கோ எல்லோ கலருக்கு ஒரு பாசி பருப்பு க்ரீன் கலரு. ரொம்பவே சூப்பராக இருக்குது இந்த கலர் காம்பினேஷன்ஸ். இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இந்த கலரும் சூப்பராக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு ஆஷ் கலருக்கு ஒரு ரெட்டிஷ் பிங்க் சூப்பராக இருக்குது. இதுக்குரிய பிளவுஸ். இப்போ பார்த்த சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே 10 பட்டி கலெக்ஷன்ஸ் எல்லாமே 10 பட்டியில் பியூர் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். இந்த சாரியோட ப்ரைஸ் எல்லாமே வந்து சிங்கிள் பீஸே வந்து நீங்கள் பர்ச்சேஸ் எல்லாமே 10 பட்டி காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸில் வந்து 4 டிசைன்ஸ் பார்த்தோம். இதில் பிடிச்ச டிசைன்ஸ் பிடிச்ச கலரை வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்கப்பா. ப்ரைஸ் வந்து 400 ருபீஸ், சிங்கிள் பீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் தரோம். Abhilash ஆன்லைன் ஷாப் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.